நண்டு வாங்கலப்பா, நண்டு நண்டை பாருங்க, நண்டை பாருங்க. கேளுங்க, ஆயிரம் ரூபாய் கேளுங்க, ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி இருநூறு, இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி கொடுத்துருவாப்பா, ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். கேளுங்க, ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபாய், நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, ஆயிரத்தி இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் மாமா. புரியுங்க மாமா. ஆ சரி, ஆ கேளுங்க, இது உதயகுமார் தான் கேளுங்க. கேளுங்க, எழுநூறு ரூபாய் கேளுங்க, எழுநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், எழுநூறு. போதுமா உங்களுக்கு? இந்த வாலில அதை போட்டுட்டு நான் எடுத்துக்கிறவா? வேற என்ன பாருக்கு?
கேளுங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஒரு சாக்கு ஆயிரத்தி என்ன சொல்லணும்?
தொள்ளாயிரத்தி ஐம்பது ஓகே தானே?
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா எடுத்துக்கிறீங்க. பஸ் இருக்கேன். கேளுங்க, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து ரூபா, ஐநூத்தி ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, எழுபது ரூபா, எண்பது ரூபா, தொண்ணூறு, அறுநூறு ரூபா, பன்னிரெண்டு. கேளு, நூத்தி எண்பது ரூபா, நூத்தி தொண்ணூறு ரூபா, இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து ரூபா, இருபது, முப்பது, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது எடுங்க நீங்க. கறிக்கு சித்தப்பு. கேளு, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, தொண்ணூறு ரூபா, முந்நூறு ரூபா சித்தப்பு.
ஊருக்கா ஊருக்கா?
கேளு, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து ரூபா ராஜி.
டேய் அது.